என்ன குறைய வச்சு உன்னை நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே.
வாயோடு வாயா இனிக்க வச்ச, என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச. பாயோடு பாயா விரிச்சு வச்ச, பாவத்தை போல மறைச்சு வச்ச.
அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, அடி அதுக்குள்ள என்ன நீ எங்க வச்ச? ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா. நெஞ்ச உருக்க வச்சு கொஞ்சம் பருக்க வச்சு என்ன கருக்க வச்சியே வச்சியே வச்சியே.
சாரிய வச்சு கரிய வச்சு என்ன கரைய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ காஜான மாலா தெரிய வச்ச, என்ன கந்தகம் போல எரிய வச்ச.
ஆத்தாடி நீதான் அனுபவிச்ச, என்ன கூத்தாடி போல அலங்கரிச்ச.
இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, என் உலகத்தை அதுக்குள்ள பதுக்கி வச்ச.
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ஏய் ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
மன்மத ராசா மன்மத ராசா, அள்ளி மரசா கிள்ளாதே.
கண்ணுல லேசா கண்ணுல லேசா விட்டு பிடிச்சு நின்னாலே.
என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 கூட்டாதே.
ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே.
மன்மத ராசா,
மன்மத ராசா.
மன்மத ராசா, மன்மத ராசா, அள்ளி மரசா கிள்ளாதே. கண்ணுல லேசா, கண்ணுல லேசா.
அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பளிப்பு கொடுத்தவருக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆளுக்கு பத்து பத்து எடுத்துங்க. இதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிலந்தி வலை அஞ்சும் இரண்டும் அறியா வயசில் மஞ்சள் குலைகளாய் மல்லு கட்டிய நாட்கள்தான் எத்தனை எத்தனை. சில்லாக்காய் ஆடிய சிட்டு பருவம் போல் பல்லாக்காய் அசையும் பட்டு பருவம் ஏன் வந்தது?
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ பூவு கடை ஓரத்திலே பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ கீழ கடை ஓரத்திலே கீழ ஒன்னாங்க கீழ ரெண்டாங்க கீழ மூணாங்க நெய்ய சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ கூடி கடை ஓரத்திலே கூடி ஒன்னாங்க கூடி ரெண்டாங்க கூடி மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க.
அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. ஏ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிச்சேரிஞ்சாக்க வாரேன் போங்க.
ஜிங்குன மண்ணி ஜிங்குன மண்ணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போலம் இன்னும் மந்திரமே நீ. இது என்ன உடம்பா வேற கோழி குழம்பா புரியாம நான் பாக்குறேன்.
சமைச்சது சமைச்சது தாண்டா உனக்காக இலை போடுறேன்.
வச்சு பார்த்தா நீ பத்து அத்து குவேக்கு ஒட்டு மொத்தம் உடலாடுதே.
வச்சு போனா ஒரு வாட்டர்மெலன் கேக்கு பக்கால குளிராகுமே.
Get together வேணும் நாம கெட்டு போக ஜிங்கன மண்ணி ஜிங்கன மண்ணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமே நீ.
சிங்கனமணி சிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி கோலம் என்னும் மந்திரமே நீ.
நீ வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவ, ஒரு நூலே இல்ல சரகத்த ஆளாதவ.
நீ வந்தாயே வந்தாகாலி அமாங்கோ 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 அமாங்கோ.
நானா புல்லாட்டம் நாளாக வளைச்சவளே, ஏமுசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன். பூஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு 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 வாழுறேன்.
புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. பாத்தா பாவத்தையிலம் பருவத்தில கொசாக்கா, பாத்தா பாவத்தையிலம் பருவத்தில கொசாக்கா. சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டெடுத்த அழகான ஜாதிக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
சிரிச்சா மாதுளங்கா இதழ் சேர்ந்து விட்டா மிளகா, மூக்கோ முந்திரிக்கா மொழி இரண்டும் சுண்டுதக்கா. சிரிச்சா மாதுளங்கா இதழ் சேர்ந்து விட்டா மிளகா, மூக்கோ முந்திரிக்கா மொழி இரண்டும் சுண்டுதக்கா. எடக்கா வடக்கா கண்ட துடுக்கா, எடக்கா வடக்கா கண்ட துடுக்கா, ஒடிக்கா உடனழகி கொண்டு போறமாங்கா, ஒடிக்கா உடனழகி கொண்டு போறமாங்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கத்துன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கத்துன வெள்ளரிக்கா. முள்ளிருக்கும் பலாக்காட முழுதான கொய்யாக்கா, முத்தாத கத்திரிக்கா தம்புது காதில் கோலாக்கா. முள்ளிருக்கும் பலாக்காட முழுசாக கொய்யாக்கா, முத்தாத கத்தரிக்கா தொங்குது காதில் டோலாக்கா. ஏலக்கா வரக்கா இருக்கும் பேச்சு நெல்லிக்கா, ஏலக்கா வழக்கா இருக்கும் பேச்சு நெல்லிக்கா. கண்ணு ரெண்டு என்ன கண்ணு ரெண்டு என்ன கரும்பே புளிப்பா புளியங்கா அவ புடவ கத்துன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கத்துன வெள்ளரிக்கா. கையிரண்டு முருங்கைக்காது காய்ச்சிருக்குது வெண்டைக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச இடம் சொர சொரக்கா. கையிரண்டு முருங்கைக்காது காய்ச்சிருக்குது வெண்டைக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச இடம் சொர சொரக்கா. தழுக்கா மினுக்கா தள்ளாத செக்கோக்கா, தழுக்கா மினுக்கா தள்ளாத செக்கோக்கா. சமஞ்ச நாள் முதலா நெஞ்சுக்குள்ள நின்னுருக்கா, சமஞ்ச நாள் முதலா நெஞ்சுக்குள்ள நின்னுருக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. பார்த்தா பாவத்தையில பருவத்தில கொசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டெடுத்த அழகான நாதிக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
வருகை தருமாறு உங்களை மன்றத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள்.
எல்லாரையும் வந்து அப்படி எல்லாரும் பா- இது ப- இது பால் பண்ணுங்க.
கேட்டுக்கொள்கின்றோம். உட்கார்ந்து பார்ப்பவர்களுக்கு மறைப்பதனால் நின்று கொண்டு பார்வை பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் சற்று அமர்ந்து ஒத்துழைப்பு தருமாறு உங்களை மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் கீழே அமர்ந்து விளையாட்டுகளை பார்க்கும்படி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வைத்திருப்பவர்கள் உள்ளே கிரவுண்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு ஓரமாக அமரும்படி உங்களை மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இன்று தார் ரோட்டில் போக்குவரத்து கொஞ்சம் அதிகமாக.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ணா உத்த போட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ணா அவுக்க போட்டு, பஞ்சு கொண்டு போறவள நெஞ்சு குள்ள நீ வாரியா.
இந்த மண்ணு பெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவரே வழிவேடுங்க நேரமாச்சு.
ஆஹா, ஓஹோ, அப்படி போடு. ஏழாபுத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, உன் இடுப்பு கொசுவத்தில சுச்சுமம் இருக்கு, நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சில சுளுக்கு.
வாரங்காத்தடிக்கு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சுக்குள்ள வட்டுக்கு மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்துக்க மாமா.
ஐயா, உன் கண்ணு ரெண்டு பழம் காய்ச்சிருக்கு, கொய்யா பழம் மூடி வைக்காத, திங்கான வீணடிக்காத.
அது பிள்ளரிக்க புகையில பொள்ளவரம் கேட்க வந்த தள்ளி நிற்காத, மனச தள்ளி வைக்காத.
அடியே பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போவள நெஞ்சு குள்ள நீ வாரியா உள்ள. அம்மாடி எப்பா அடியாத்தே ஓரம் பாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, நல்ல லாபகமா முதுக தேய்க்கணும் எதமா.
மாமா பொம்முறியே பொழுதுக்கு மேல.